முதல்ல இந்த படத்தோடைய கதையில் இருக்க முதல் பிரச்சனை இது, நீ நடிக்கக்கூடாது, அடிச்சா போதும் அப்படின்ட்டு. பெரிய லெவலில் நம்மளை வந்து அது போர் அடிக்காமல் அது வந்து அந்த திரைக்கதை எந்த ரகத்தில் இருக்கு. ரொம்ப ஒரு முக்கியமானவங்க எங்கள் அம்மா. ஒரு பெரிய விஷயத்துக்கு நம்ம ஆசைப்பட்டோம்னா அதுக்கு தகுந்த உழைப்பு கொடுத்தாதான் அந்த இடத்துக்கு நம்ம வர முடியும். டயத்தை எப்படி மேனேஜ் பண்ணணுங்க சொல்லியிருந்தாரு. டைமெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் வந்ததுனால அவர் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்காரு. சரியான காரணம் தெரியல. அது போனால் இன்னும் மெச்சூர்டான படங்கள் அவற்றிருந்து வரும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்க்குறாரு. அவங்களை காப்பாற்ற நினைக்கிறாரு. ஏன் காப்பாற்ற நினைக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை இருக்குது. இப்படி கதையாகவே இந்த படம் பல வகையில் பிரிஞ்சு போகிறதுனால எந்த கதையோட நம்மளோட கனெக்ட் ஆகவே முடியலை. படம் பார்க்க நம்மளை தவிர எல்லாருமே கிட்டத்தட்ட விஷால் சார் வந்து அடிச்சிடறாரு. வில்லன்களுடைய நடிப்பும் சரி, சுனிலா இருக்கட்டும், வேற ஹரிஸ் பெரடியா இருக்கும், அவங்களுடைய நடிப்புலேயும் எந்த குறைபாடு எதுவுமே இல்லை. அதிகமாக ஸ்கோர் பண்ணுற வாய்ப்பு இந்த படத்தில் நடிப்பதில் யாரு கிடைச்சிருக்குன்னா G Talkiez நேயர்களுக்கு வணக்கம். நம்ம திரைவிமர்சனத்தில் பார்க்க போகிற படம் இயக்குனர் ஹரியோட ரத்னம். ஹரியோட கேரியர் பார்த்தாலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ரொம்ப அறிபுரியான ஆள் தான். ஆனால் அவருக்கு அந்த பதினேழு படங்கள் பதினேழு படம் பண்ணியிருக்காரு. இருபத்தி ரெண்டு வருஷம் கேரியரில் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக அவர் வாராருன்னா அவருக்கு பின்னாடி இருக்க அந்த உழைப்பு தான் காரணம். உழைப்பை கடிச்சிட்டா ஹரிசார் ஒன்றுமே இல்லை, ஹரிசார் உழைப்பு இந்த ரெண்டும் ஒன்று அப்படின்ற மாதிரி வருங்கால இயக்குநர்கள் எல்லாருமே ஹரிசார்ட்ட கற்றுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா அந்த உழைப்பு தான். முதல்ல இந்த பாசிட்டிவான ஒரு தகவல் ஒன்று சொல்லிக்கிறோம். ஏன்னா ஒரு பெரிய விஷயத்துக்கு நம்ம ஆசைப்பட்டோம்னா அதுக்கு தகுந்த உழைப்பு கொடுத்தா தான் அந்த இடத்துக்கு நம்ம வர முடியும் அப்படிங்கிறத சமீபத்தில் ஒரு இன்டர்வியூல வந்து சொல்லியிருந்தார். அதில் ரொம்ப அழகாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. டயத்தை எப்படி மேனேஜ் பண்ணணுங்க சொல்லியிருந்தாரு. நீ எட்டு மணி நேரம் தூங்குறியா, அதில் ஒரு ரெண்டு மணி நேரத்தை கம்மி பண்ணு, அந்த ரெண்டு மணி நேரத்தில் கதை பண்ணு. முக் ஒரு மணி நேரம் குளிக்கிறியா, அதில் ஐம்பது நிமிஷத்தில் சேவ் பண்ணு, பத்து நிமிஷத்தில் குளிச்சிரு, அந்த ஐம்பது நிமிஷத்தில் கதை பண்ணு அப்படின்னு சொன்னார். இப்படி டைமெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் வந்ததுனால அவர் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்காரு. இப்போ ரத்னம்னு ஒரு படத்தை கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம படத்தோட விமர்சனத்துக்கு வரலாம். விமர்சனமாக அந்த படத்தை வந்து பார்க்கும்போது ஹரிசாருடைய வழக்கமான படங்கள் எப்படி இருக்குமோ அப்படிதான் இருந்துச்சு இந்த படம். பெருசாக சொல்றதுக்கு என்னன்னா, காலம் வந்து இப்போ கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கு. இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் மணிரத்னம் சார் படம் எடுத்தாருன்னா அப்பவே ரெண்டாயிரத்தி ஆறில் அவர் படம் ரெண்டாயிரத்தி ஆறு ட்ரெண்டுக்கு அவர் மாறினார். அந்த ஒரு பத்து வருஷம் அட்வான்ஸாக இருந்தார். அந்த மாதிரி அட்வான்ஸ் நிலைக்கு ஏன் ஹரிசார்னு போகாமல் இருக்காரு அப்படிங்கிறதுக்கு சரியான காரணம் தெரியல. அது போனால் இன்னும் மெச்சூர்டான படங்கள் அவற்றிருந்து வரும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு ஆசை. இந்த படத்தோட கதையை பற்றி நம்ம பார்க்கலாம். ரொம்ப ஒரு சாதாரண கதை. வேலூரில் எம்எல்ஏ இருக்கார் சமுத்திரகனி. அவருக்கு பின்புலமாக விஷால் இருக்காரு. ஏன் அவருக்கு பின்புலமாக இருக்கார் அப்படிங்கிறது ஒரு கதை ஒன்று வச்சிருக்காங்க. அந்த ஊருக்கு வந்து எதர்ச்சியாக பிரியா பவானி சங்கர் வர்றாங்க. அவங்கள விஷால் பார்க்குறாரு. அவங்கள காப்பாற்ற நினைக்கிறாரு. ஏன் காப்பாற்ற நினைக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை இருக்குது. பிரியா பவானி சங்கருக்கு விஷால் மேலே ஒரு காதல் வருது. விஷாலுக்கு அவங்க மேலே ஒரு காதல் வரல. ஏன் அப்படிங்கிறது ஒரு கதை இருக்குது. இப்படி கதையாகவே இந்த படம் பல வகையில் பிரிஞ்சு போகிறதுனால எந்த கதையோட நம்மளோட கனெக்ட் ஆகவே முடியலை. முதல்ல இந்த படத்தோடைய கதையில் இருக்க முதல் பிரச்சனை இது. பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் எப்படி இருக்குன்னா, விஷாலை பொறுத்த வரைக்கும் ஹரிசார்ட்ட போயாச்சுன்னா விஷால் என்ன சொல் விஷால்ட்ட ஹரிசார் என்ன சொல்லுவாரா, நீ நடிக்கக்கூடாது, அடிச்சா போதும் அப்படின்ட்டு. அந்த வேலையை கரெக்டாக செஞ்சிருக்காரு. ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் அடிக்கிறாரு. படம் பார்க்க நம்மளை தவிர எல்லாருமே கிட்டத்தட்ட விஷால் சார் வந்து அடிச்சிடறாரு. ஃபைட்டெல்லாம் ரொம்ப சூப்பராக அந்த ஸ்டன் கொரியோகிராஃபி அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க எல்லா மாஸ்டர்ஸும். குறிப்பாக அந்த சிங்கிள் டேக்கில் ஒரு ஃபைட் ஒன்று பண்ணியிருக்காங்க சிங்கிள் ஷாட்டில்.
அதில் வந்து கனல் கண்ணன் உழைப்போட உச்சத்தை கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. பார்க்கும்போதுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் சமுத்திரகனி வந்து நார்மலாக அவர் கையை விரித்து வச்சுட்டு என்ன டோனில் பேசுவாரோ அதே டோனில் பேசியிருக்காரு. வழக்கமான ஒரு நடிப்பு தான். வில்லன்களுடைய நடிப்பும் சரி, சுனிலா இருக்கட்டும், வேற ஹரிஸ் பெரடியாக இருக்கும், அவங்களுடைய நடிப்புலேயும் எந்த குறைபாடு எதுவுமே இல்லை. அதிகமாக ஸ்கோர் பண்ணுற வாய்ப்பு இந்த படத்தில் நடிப்பதில் யாரு கிடச்சிருக்குன்னா பிரியா பவானி சங்கர் கிடச்சிருக்கு. அந்த இடத்த அவங்க ரொம்ப அற்புதமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் எல்லா டெக்னீஷியனோட உயர்ந்து நிற்கிறது யாருன்னா கேமராமேனும் ப்ளஸ் நம்ம ஸ்டன் கொரிய ஸ்டன் மாஸ்டர்கள் தான். எல்லாருமே ஒரு அதீதமான உழைப்பை கொடுத்துருக்காங்க. படமாக ஓவராலாக அந்த படத்துடைய திரைக்கதை எப்படி இருக்குன்னா, ஹரி சார் சொன்னார், நான் வந்து ஷார்ட் கட் பண்ணலை, டக்கு டக்குன்னு கட் பண்ணுவார். அவருடைய படத்தில் எடிட்டிங் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். இந்த படத்தில் நான் எடிட்டிங்கை ஃபாஸ்ட்டாக பண்ணலை, திரைக்கதையை ஃபாஸ்ட்டாக பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது உண்மைதான். படம் ஆரம்பிக்கும் போது இந்த இடத்துலையும் பெருசாக தொய்வு தொய்வு ஏற்படவே இல்லை. ஒரு மாதிரி டிராவல் பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. அங்கங்கே இடைச்சர்களாக யோகி பாபுவோட காமெடிகள் வச்சிருந்தாலும் அந்த காமெடிகள் பெருசாக ஒர்க் அவுட் ஆகட்டாலும் கூட பெரிய லெவலில் நம்மளை வந்து அது போர் அடிக்காமல் அது வந்து படம் போய்கிட்டு தான் இருக்குது. திரைக்கதை வந்து ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் அந்த திரைக்கதை எந்த ரகத்தில் இருக்குது, அது பேசப்படுற அந்த பேசுபொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா அப்படி பார்க்கும்போது இந்த படம் வந்து சில நகைப்புக்குரிய விஷயங்களையும் பே பேசியிருக்கு, சில வியப்புக்குரிய விஷயங்களையும் பேசியிருக்கு. வியப்புக்குரிய விஷயங்கள் என்னன்னா, ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு சக உயிர் மேலே ஒரு அன்பை கொடுக்கறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான ஒன்று. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு அன்பை கொடுக்கறது, ஒருத்தங்களுக்கு ஒரு தப்பு நடக்கு, அந்த தப்பை அறம் சார்ந்து போய் நம்மளால் சரி பண்ண முடியாது, வன்முறை சார்ந்து தான் சரி பண்ணணும்னா அதை கூட செய்யலாம் அப்படின்னு சொன்ன விஷயங்கள் வந்து ஓரளவு ஓகே. அதே நேரத்தில் அந்த படத்துக்குள்ள அம்மா சென்டிமெண்ட்டை கொண்டு வந்த இடத்துல தான் படம் வந்து ரொம்பவே வீக்காக இருந்துச்சு. ஏன்னா ஒரு இடத்துல வந்து விஷால் வந்து தன்னுடைய அம்மாவை பற்றி பேசும்போது சொல்கிறாரு, என் அம்மா வந்து ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு முக்கியமானவங்க எங்கள் அம்மா வாழ்க்கையில், அவங்க அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதே விஷால் ஒரு இடத்துல சொல்கிறாரு, எங்கள் அம்மா வந்து வெளியில் சொல்லிக்கிற மாதிரியான பொழப்பு அவங்க பொழைக்கலை அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இடத்துல தான் நமக்கு ஒன்று தோணுச்சு. ஒரு பெரியவங்க ஒன்று ஒரு வார்த்தை ஒன்று சொல்லியிருந்தாங்க, ஒரு தாய் இந்த உலகத்திலே கெட்டவளாக இருந்தாலும் சரி, தான் பிள்ளைக்கு தாய் கெட்டவளே கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அதனால ஒரு ஹீரோ வந்து அம்மாவை அப்படி ஒரு இடத்துல அப்படி குறைச்சி பேசுனது வந்து கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்துச்சு. மற்றபடி ஓவராலாக அந்த படம் எப்படி இருக்குன்னா, இது வந்து விமர்சனமாக பண்ணலை, ஒரு கருத்தியல் ரீதியாக தான் நம்ம அணுகிருக்கோம்னு நினைக்கிறேன். ஓவராலாக அந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, எங்களுக்கு சண்டை இருந்தால் பிடிக்குங்க அந்த படம், வேறு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த படத்துக்கு தாராளமாக போகலாம். இல்லை அந்த படத்துக்கு நாங்கள் ஏதாவது ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட் மட்டும் பத்தாது, ஏதாவது எஜுகேஷன் இந்த படத்தில் இருக்கணும், அந்த படத்துலேருந்து நாங்கள் ஏதாவது எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சா எடுத்துக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நன்றி, வணக்கம்.